சாட்டை துரைமுருகன் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
சாட்டை துரைமுருகன் மட்டும் கிடையாது, பல இளைஞர்கள் புரிதல் இருக்கவங்க எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தேவை. இப்போ நீங்க வந்து ஒருத்தரை நம்பி எல்லாருமே இருக்காங்களா அப்படின்னு கேட்டா என்னைக்குமே யாரை நம்பி யாரும் கிடையாது. அது வந்து தலைவரா இருக்கவங்களுக்கு வந்து தெரியும். தலைவரா இருக்கவங்களுக்கு வந்து நீ இருந்தாதான் நான் கட்சி நடத்துவேன், நீ இருந்தாதான் என் கொள்கைகள் வந்து மக்களுக்கு வந்து போய் சேரும் அப்படின்னு எந்த தலைவரும் நினைக்க மாட்டாங்க. நீங்க போயிட்டீங்கன்னா அடுத்து அந்த இடத்துக்கு வந்து இன்னொரு ஆள் வருவாங்க. பட் ஆல்ரெடி எல்லாருமே எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், இதுல எந்த பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி தெரியல, அவங்க நீடிச்சு தான் இருக்க போறாங்க. இன்கேஸ் ஒரு பிழவு வந்துச்சு அப்படின்னா ஒரு பெட்டர் பிளேஸ் இதை விட அவருக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. மேபி அவர் அந்த அவருடைய ஊடக இதுல வந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து எடுத்துட்டு போகலாம். இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இறங்கு முகமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கண்டிப்பா இருக்காது. யாருமே வந்து மனிதர்களை முகங்களை பார்த்து வரல, கொள்கைகளை பார்த்து தான் வராங்க. இன்னைக்கு வரையுமே வந்து விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறது வந்து என்ன காரணம் அப்படின்னா வந்து கொள்கைகள் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்ற அந்த விமர்சனம் மட்டும் தானே தவிர விஜய் எல்லாருக்குமே பிடிக்கும் தானே, எல்லாருக்குமே பிடிக்கும். சீமானா அவங்க வீட்டுல இருக்க வந்து அவங்களுக்கும் பிடிக்கும், ஸ்டாலின் அண்ணா வீட்டுல இருக்க அவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே விஜய் பிடிக்கும். விஜய் பிடிக்காத நபர் இருக்க மாட்டாங்க. ஒரு அரசியல் கட்சின்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கொள்கைகள், அந்த கொள்கைகளை வந்து பின்பற்றக்கூடிய வந்து அந்த ஒரு இது இருக்கணும், வலிமை இருக்கணும் அந்த கொள்கைக்கு. ஸோ அப்படி கொள்கைகள் வலிமையா இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருந்து சாட்டை துரைமுருகன் வெளியே போறார் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு சோசியல் சர்வீஸ் இன்னும் கொஞ்சம் வந்து அரசியல் இல்லாத வந்து ஒரு பயணத்தை தான் அவர் தேடுவாரு. மறுபடியும் ஒரு அரசியல்வாதியா வந்து இருக்க மாட்டாரு அப்படின்றத என்னோட எண்ணம்.
வலைவலிக்கும் சீமானுக்கும் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பார்த்தேன். அதாவது எப்படின்னா வந்து சாட்டை துரைமுருகன் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மோஸ்ட்லி அவருடைய பேச்சுக்கள் வந்து சேம் தான். சீமான் அவர்கள் வந்து பேசும்போது எப்படி வந்து தமிழ் அதிகமா இருக்குமோ அது மாதிரி இருக்கும். நாகரிகமா வந்து சில வந்து வார்த்தைகள்ல வந்து ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்ணணும், கலாய்க்கணும் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் நல்லா பண்ணுவாரு. மெயின் ஸ்ட்ரீமா வந்து இப்போ ஒரு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் போது வந்து எல்லா டைமுமே வந்து ஒரே சார்பில் வந்து நம்ம இருக்க முடியாது. சில நேரங்கள்ல வந்து மற்றவர்கள் வந்து பண்ற அந்த உண்மை தன்மையும் வந்து அதுல இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் டிவிக்கு மாநாடு நடக்கும் போது அந்த மாநாடுக்கு போயிருந்தாப்புல சாட்டை துரைமுருகன். வீட்டுக்கு வந்து எடிட் பண்ணி போடுற பேசுற அளவுக்கு கூட அவருக்கு வந்து பொறுமை இல்லை. உடனே காருக்குள்ள போயிட்டு ஒரு 20 அரை மணி நேரம் வந்து ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாரு. ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருந்தாரு. எல்லாருக்குமே அந்த டைம்ல என்ன தோணுச்சுன்னா, என்ன டிவிக்கை பத்தி இவர் பயங்கரமா பேசுறாரு, இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கிறாரா இன்னும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஊடகவியல்ல வந்து இருக்கிறது வேற, கட்சி சார்ந்து இருக்கிறது வேற. இப்போ நம்ம வந்து ஒரு வேலை செய்யறோம், நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா அது பிசினஸ்க்கும் வந்து அரசியலுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. அரசியல்ன்றது வந்து நம்மளுடைய வந்து இன்ட்ரெஸ்ட், வே ஆஃப் இன்ட்ரெஸ்ட், நம்மளுடைய வந்து லைஃப் எப்படி எடுத்துட்டு போக போகுது அப்படின்றது வந்து அரசியலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ ஓன் லைஃப் வந்து லிவ் பண்றது, ஃபேமிலிக்காக ரன் பண்றது, ஏர்னிங்காக லிவ் பண்றது. ஸோ அவர் சொன்ன விதமும் கரெக்ட் தான். அந்த சேனலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் அதுதான். இவரோட வந்து பிஆர் கிடையாது சாட்டை துரைமுருகன்.
சீமான் சாட்டை.
சாட்டை துரைமுருகன் வந்து இவரோட பிஆர் கிடையாது. இவர் பண்ற எல்லா விஷயத்திலும் அவர் ஒரு சேனல் வச்சிருக்க, அவருக்கு ஒரு போக்கு இருக்கு. அவரோட வழி வந்து சீமானோட அவருடைய வழி. அவர்கள் வந்து பேசுகிறது உண்மைத்தன்மை அதிகமா இருக்கிற காரணத்தினால அவருடைய வந்து வளர்ச்சியிலும் சரி வீழ்ச்சியிலும் சரி எப்பயுமே கூட இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் ஒன்று ஆச்சரியமா பார்த்தது என்ன அப்படின்னா, அவருடைய வந்து ட்விட்டர் பக்கத்துல வந்து அந்த என்டிகே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து எடுத்துட்டாரு. சீமான் அவர்கள் கூட இருந்த போட்டோவும் வந்து அவர் எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை நல்ல விதமா பார்க்கலாம். நம்ம ஏன் வந்து ஐயோ அவருக்கு பிளவு வந்துருச்சா, இவர் வந்து அதுல இருந்து வெளியே வந்துட்டாரா, இப்போ எப்படி வந்து திருமாவளவன் அவருடைய கட்சியில இருந்து இவர் ஆதவ் அர்ஜுனா வந்துட்டாரு அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு. அப்படி இல்லை. சரி ஓகே, நான் வந்து ஒரு போக்குல இருக்கேன், நான் வந்து இது ஒரு வேலை இதுல இருக்கேன், நீ வந்து என்னை சமாதானப்படுத்திக்காத, அதனால உனக்கு எதனா பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் சொல்லி இவர் கேட்டிருக்கலாம். இல்லை இவருக்கே ஒரு புரிதல்ல வந்து அந்த விஷயத்த வந்து பண்ணிருக்கலாம். ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், வேலை வேற, நம்மளுக்கு பிடித்த வந்து கொள்கை வேற. வேலையும் கொள்கையும் வந்து ஒன்றிணைக்க முடியாது. ஸோ அந்த நோக்கத்துக்காக இருக்கலாம்.